அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கதையை பற்றி பார்க்கலாம். வாழ்வே யோகம், தெரிசை சிவா எழுதிய தாச்சி என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து இந்த கதை. ஒரு வாழ்வே யோகம் அப்படின்ற மன எழுச்சி ஒரு பயிற்சி, யோகா மாதிரி ஒரு பயிற்சி வகுப்பை முடிச்சுட்டு வெளியில் வர்றாரு கதையின் நாயகன் ராகவன், அன்பின் ராகவன் அப்படின்னு வெளியில் வர்றார். ஒரு முன்கோபியாக கோவப்படுற ஆளாக இருந்த ஒரு ராகவன் இந்த பயிற்சி முடிச்சுட்டு வரும்போது யார்கிட்டயாவது இப்போ அன்பை காட்டணுமே, அன்பை ஏன் அன்பை யார்கிட்டயாவது காட்டணும் அப்படின்னு குதிச்சுக்கிட்டு வெளியில் வர்றார். அந்த அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சியோட புது மனிதனாக வர்றார். யார் இந்த ராகவன் அப்படின்னு பார்த்தா ஒரு மிடில் கிளாஸோடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்கிறாரு எழுத்தாளர். யார் அப்படின்னா, தான் ஏழையா பணக்காரனானே தெரியாமல் ஒரு சந்தேகத்திலேயே வாழ்கிறவன், அடுத்தவங்களை பார்த்து அதே மாதிரி இருக்கணும், உயர்தர சட்டை பேட்டை ஆஃபரில் போட்டிருக்கான்னு அநியாய விலைக்கு வாங்கிட்டு இருந்து அதை மாற்ற முடியாமல் ஆறு ஏழு வருஷம் போட்டு நச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன். பிடிக்குதோ பிடிக்கலையோ மற்றவனுக்காக பகட்டுக்காக போய் பீஸா பர்கர்னு ஒரு பொது இடத்துல வாங்கி சாப்பிட்டு தன் பிள்ளைகளுக்கும் வாங்கி கொடுக்குற ஒரு மனுஷன். எங்கெல்லாம் தள்ளுபடி ஆஃபர் போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் போய் கடை கடையாக ஏறி நிற்கிற கண்ணியவான் அப்படின்னு இந்த ராகவனுக்கு ஒரு அறிமுகத்தோட இந்த கதையை சொல்கிறாரு எழுத்தாளர். சரி, இந்த ராகவன் என்னையா பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக இருக்கார். வீட்டில் வந்து புலி, ஒரே சத்தம் சண்டை, வெளில கோவம்லாம் பண்ணுவார். வெளியில் வந்து எலியாக இருப்பார். இவ்வளோ உக்கிரமான ராகவனுக்கு கம்பெனியுடைய ஹெச்ஆர் ஏதோ ஒரு ஆஃபரில் இந்த மன எழுச்சி பயிற்சி வகுப்புக்கு அனுப்பி வச்சுருக்கிறாங்க. அங்கே போய் மூன்று நாள் பயிற்சி அவர் எடுத்தது முப்பது ஆண்டுகளுக்கு அவருக்கு தேவையான அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மன அமைதியையும் அன்பான வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுன்றதையும் கற்றுக் கொடுத்துருக்கு. வெளியில் வந்ததுமே அவர் வந்து அன்பை யார்கிட்டயாவது காட்டணுமே, இப்போ நான் அன்பின் ராகவன், அன்பன் ராகவனாக இருக்கேன், யார்கிட்டயாவது என் அன்பை காட்டணுமே அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்படி ஒரு துடிச்சு வரும்போது மனைவிக்கு ஃபோன் பண்ணுறாரு. செல்வி, நான் பயிற்சி வகுப்பை முடிச்சிட்டேன், நான் இப்போ அன்பு மிகுந்து இருக்கேன், நான் இதை உடனே யார்கிட்டயா காட்டணும், நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறார். என்னங்க சொல்கிறீங்க, அந்த அளவுக்கா மாறிட்டீங்க? ஆமாம் ஆமாம் செல்வி, எல்லாரையும் நேசிக்கணும், அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அப்போ அந்த ஊரில் தானே எங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு வந்து டக்குன்னு இத்தனை நாள் அடக்கி வச்சிருந்த அந்த கோவம் குபீர்னு வெளியே வருது. உடனே அடக்கிக்கிறாரு. ஆஹா, நம்ம அன்பாக இருக்கணுமே, அது எப்படி செல்வி நான் போனால் தனியாக போனால் நல்லா இருக்குமா, நான் ஊருக்கு வந்துடுறேன், உன்னையும் மகளையும் கூட்டுட்டு போய் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னது மனைவிக்கு நம்பவே முடியல. நம்ம புருஷனா இது, எப்பயுமே கட்டி ஏறி காதை திருவாரு, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு போகணும், அப்பா அம்மாவை பற்றி சொன்னால் இவர் வந்து இவ்வளோ அன்பாக பேசுகிறாருன்னு நம்ப முடியல.
ஏங்க நீங்கள் கோவப்பட்டா தூக்கி எறிவீங்களா அந்த செம்பை, அப்போ இனிமேல் தூக்கி போட்டுறவா வேண்டாமா அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம், இனிமேல் நான் அன்பு மிகுந்து தான் இருப்பேன் அப்படிங்குது. ஒரே மகிழ்ச்சி ஆயிடுச்சு மனைவிக்கு. கணவனுக்காக காத்திருக்கிறார்கள். இவர் போய் பஸ் ஏறுறாரு ஊருக்கு போகிறதுக்கு. பஸ்ஸில் ஏறினதுமே பஸ்ஸு பயணம் தொடங்குது. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு தன்னுடைய வகுப்புகளை, பாடங்களை எல்லாம். செல்ஃபோன் எடுத்து கொஞ்சம் நேரம் விளையாடுவோமா நோண்டுவோமான்னு பார்க்குறாரு. அப்போச்சே செல்ஃபோன்லாம் பார்க்கக்கூடாது. ப பயிற்சி எடுத்த டாக்டர் புனிதா என்ன சொன்னாங்க, இயற்கையை பார்க்கணும், இயற்கையை நேசிக்கணும், அதன் வழியாக எல்லாரையும் அன்பு செலுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு இயற்கையை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறார். வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அந்த டாக்டர் புனிதா அவருடைய உடல் அளவுகள், அவங்க உடுத்திருந்த உடையெல்லாம் வந்து சிந்தனை வேற எங்கேயோ போகுது. ஐயோ அன்பாக இருக்கணும்னு சொன்னாங்க, இன்னும் காமம் தலை தூக்குது, காமமும் அன்பும் ஒன்றுதானோ அப்படின்னு வேற மனசுக்குள்ள ஒரு குழப்பம் வேற நிகழுது. இல்லை இல்லை நம்ம எல்லார்ட்டையும் அன்பு செலுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறாரு. ஒரு பஸ் நிறுத்தம், ஒரு நிறைய ஆட்கள் ஏறுறாங்க இறங்குறாங்க. ஒரு பையன், ஒரு பதினாறு வயசு பையன் ஏறுறான். எங்கேயோ வேலை பார்த்துட்டு வர்றான் போல். மேலெல்லாம் தூசியாக இருக்குது, கையெல்லாம் சிமெண்ட் வேலை பார்த்த மாதிரி அழுக்காக இருக்குது. அன்பாக சிரிக்கிறார் அவன்கிட்ட. அங்கே ஏர் பஸ்ஸில் ஏறும்போதே எல்லாத்தையுமே சிரிச்சுட்டு தான் ஏறினார் ராகவன். அந்த பையன்ட்டே அன்பாக சிரிக்கிறாரு. அவன் பார்க்குறான், எதுக்கு இவன் சிரிக்கிறான் அப்படின்ற மாதிரி பார்க்குறான். அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இவர் ஒரு பிஸ்கட்லாம் தின்னுக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த பிஸ்கட் எடுத்து அவன்கிட்ட நீட்டுவார். அவன் அதுக்கும் பதில் சொல்லாமல் ஒரு முறை முறைப்பான், யார்ரா அவன் நமக்கு பிஸ்கட் கொடுக்குறான் அப்படின்னு. சரின்ட்டு என்ன இப்படி இருக்கிறானே இந்த பையன், சரி அவன் தான் பக்குவப்படணும்ல அப்படின்ட்டு இவர் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ அவனுடைய பார்வை முன்னாடி இருக்கிற தாவணி பெண்கள், அவன் வயதொத்த பெண்கள் மேலே விழுகுது. அங்கேயே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் ராகவனுக்கு புரியுது, ஆஹா அவன் நோக்கமே வேற, இந்த நேரத்தில் அரை லிட்டர் அன்பு எடுத்து அவன் வாயில ஊத்துனா கூட அவன் நம்ம மூஞ்சிலே துப்பிடுவான் அப்படின்ட்டு சரி சரி அவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு பேசாமல் இருக்கிறாரு. அடுத்த பேருந்து நிறுத்தம் வருது, ஏறி இறங்குறாங்க. ஒரு அழகான பெண் மூன்று வயது குழந்தையோட ஏறுறாங்க. சுற்றிலும் இருக்கையெல்லாம் எல்லாரும் இருந்ததுனால நான் கூட எந்திரிச்சு இவர் இருக்கையை கொடுத்துருவாரோன்னு நினச்சேன். அந்த அளவுக்கு இல்லாமல் அந்த குழந்தையை மட்டும் கொடுங்கம்மான்னு வாங்கிக்கிறார். அவங்களும் மனம் உவந்து குழந்தைய கையில் கொடுத்துட்றாங்க. ராகவன் கையில் வாங்கி பிள்ளைய வச்சு கொஞ்சிக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டே வர்றாரு. பிள்ளையும் அவ்வளோ நேரம் அழுத பிள்ளை ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துக்கிட்டே வருது. அவங்க அம்மாவுக்கும் சந்தோஷம், நின்று பார்த்துக்கிட்டே வருது. திடீர்னு அவங்க அம்மா கத்துது, ஐயையோ என் பிள்ளை போட்டிருந்த சங்கிலியை காணா அப்படின்னு. சங்கிலியை காணாமா? உடனே பஸ்ஸே பதட்டமாயிருது. சங்கிலியை காணாமா எல்லாரும் தேடுறாங்க கொள்றாங்க. எல்லாருடைய பார்வையும் ஒரு மாதிரி ராகவன் பக்கம் திரும்புது. இவன் தானே வம்பா பிள்ளைய கூப்பிட்டு மடியில உட்கார வச்சிருக்கிறான். சங்கிலியை காண சிலர் போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்றாங்க. சார் ராகவன் பையை செக் பண்றாங்க, சட்டையை செக் பண்றாங்க. அவமானம் ஆயிருது இவருக்கு, கதாநாயகனுக்கு. என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் என்னமோ பண்ணிட்டான் செயினை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் கத்துறாரு, எம்மோ ஓ மாறாப்பு மடிப்புல தாம்மா கிடக்கு செயின். செயினை கண்டுபிடிச்சா அந்த தவறி விழுந்ததை எடுத்துடுறாங்க. எடுத்ததுமே அந்த அம்மா குழந்தைய வாங்கிக்கிறது. ஆனால் யாரும் இவ்வளோ நேரம் திட்டுனவங்க ஒன்றும் தான் பேசலை ராகவனை பார்த்து. ஒரு சிலர் மட்டும் பரிதாபப்படுறாங்க, ஐயோ பாவம்யா தப்பாக நினச்சிட்டமே ஆளை அப்படின்னு. இதுக்கு இடையில அந்த சின்ன பையன் வேற சொல்லியிருப்பான், எனக்கு கூட இவர் பிஸ்கட்லாம் கொடுத்தாருங்க அப்படின்னதும் இன்னும் அவர் மேலே சந்தேகமாக இருக்கும். அப்போ இப்போ செயின் கிடச்சதுமே சரி பாவம் அப்படின்னதும் ராகவன் ஒரு மாதிரி மனசு இதாயிடுறாரு. அவர் இரு நிறுத்தம் வந்து அவர் இறங்கி வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போனதுமே அவன் மனைவி அவளோட அன்பின் ராகவனையில் அன்பன் ராகவனையில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த செம்பிலே தண்ணி நிறையா பிடிச்சிக்கிட்டு ஆ வாங்க வாங்க அன்பன் ராகவன் அவர்களே அப்படின்னு கொடுத்ததும் வாங்கி கொடுத்துட்டு ஓங்கி அந்த செம்பை தூக்கி எரிஞ்சிட்டு உள்ளே போயிடுறாரு. அவருக்கு இம்புட்டு நேரம் இருந்த கோபம் எல்லாம் அந்த செம்பை எரிஞ்சதுதான் நிற்கிது. இப்படியாக கதை முடிஞ்சிடுது. அதோட அவ்வளோதான் கதை. பாருங்க, ஒரு பயிற்சி வகுப்புக்கு போயிட்டு வந்தாலும் எவ்வளோ உற்சாகமாக வந்தாலும் தன்னுடைய இயல்பை மாற்றி விட்டதாக, அந்த பயிற்சி வகுப்பு மாற்றி விட்டதாக நம்பி அதை கடைபிடிக்க துணிந்த ஒரு ஆள், ஏதோ ஒரு வாழ்வியல்ல நடந்த ஒரு சிக்கல், ஒரு ஒரு சம்பவம், ஒரு சூழ்நிலை அவர் அப்படியே மொத்தமாக மாற்றிடுது. நிறைய விஷயங்களை நம்ம வந்து நம்ம வலிந்து மாற்றிக்கொள்ள முனை நினைக்கிறோம். ஆனால் நம்மளுடைய இயல்புன்னு ஒன்று இருக்குது, அதற்கு அப்பாற்பட்டு இந்த சமுதாயம்னு ஒன்று இருக்குது. அந்த சமுதாயம் நம்ம இயல்பை விட்டு மாறி நம்மளே ஒரு நல்ல பாதையில் போகணும்னு நினச்சாலும் சில நேரங்களில் அது வந்து தூண்டி விட்டு நம்மளை திருப்பி விட்டுரும். அப்படித்தான் அன்பன் ராகவன் அன்பு மிகுந்து யார்கிட்டயாவது அன்பை காட்டணுமே, இப்போ யார்கிட்டயாவது நான் அன்பை கொட்டணுமேன்னு வந்தார். ஒரு சின்ன சம்பவம், சம்மந்தமே இல்லாமல் அவருக்கு தொடர்புள்ள ஒரு சம்பவம் அவரை மறுபடி கோவக்காரனாக மாற்றி விட்டுருது. வாழ்வில் நடக்கிற விஷயந்தான். இந்த கதையை இன்று உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.